ஸ்ரீலங்காவில் நடைபெற்ற சர்வதேச அளவிலான சிலம்பம் போட்டி 21 தங்கம் உட்பட 42 பதக்கங்கள் வென்று அசத்திய முல்லை தற்காப்பு கலை மற்றும் விளையாட்டுக் கழகத்தில் பயிற்சி பெறும் மாணவர்கள். கோவை சின்னவேடம்பட்டி, குரும்பபாளையம் மற்றும் சேரன் மாநகர் உள்ளிட்ட பகுதிகளில் செயல்பட்டு வரும் முல்லை தற்காப்பு மற்றும் விளையாட்டுக் கழகத்தில் 5 வயது முதலான மாணவ மாணவிகளுக்கு தமிழக பாரம்பரிய கலைகளான சிலம்பம், அடிமுறை, வேல்கம்பு, வாள்வீச்சு, வளரி மான்கொம்பு, சுருள்வாள், வாள்வீச்சு போன்ற பயிற்சிகள் பாரம்பரியம் மாறாமல் கற்றுத்தரப்பட்டு வருகிறது. மேலும் இங்கு நன்கு பயிற்சி பெற்ற மாணவ மாணவிகள் தேசிய, சர்வதேச விளையாட்டுப் போட்டிகளில் கலந்து கொண்டு வெற்றி பெற்று வருகின்றனர். இந்நிலையில் இதே பயிற்சி கழகத்தில் பயிற்சி பெற்று வரும் 14 மாணவர்கள் ஸ்ரீலங்கா சிலம்பம் ஃபெடரேஷன் சார்பாக நடைபெற்ற சர்வதேச அளவிலான ஓபன் சிலம்பம் சாம்பியன்ஷிப் போட்டியில் தமிழக அணி சார்பாக கலந்து கொண்டனர். ஸ்ரீலங்கா நூவாராலயா நகரில் நடைபெற்ற இதில் முல்லை தற்காப்பு மற்றும் விளையாட்டுக் கழகத்தில் பயிற்சி பெற்று வரும் மாணவர்களான வர்ஷா, சஞ்சீவ், ஜிஷ்ணு ஜீவித், ஸ்ரீ ராணிஷ், ரித்விக் பிரணவ், ஆண்டோ, நிவான் மைக்கேல், ஸ்ரீராம், ஹிருதிக், மித்ரன், கோகுல் கிருஷ்ணா, தரணிஷ், ரேவன், பாலமுருகன் மற்றும் ஹர்ஷித் என 14 மாணவர்கள் பங்கு பெற்றனர். பல்வேறு பிரிவுகளில் நடைபெற்ற இதில் மலேசியா, தாய்லாந்து, இந்தோனேஷியா, இந்தியா என பல்வேறு நாடுகளில் இருந்தும் 400க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். ஒற்றை கம்பு வீச்சு, இரட்டை கம்பு வீச்சு, வாள் வீச்சு, சிலம்பு சண்டை, அலங்கார வரிசை, மான் கொம்பு, வேல் கம்பு போன்ற பல்வேறு பிரிவுகளில் சிலம்பம் போட்டி நடைபெற்றது. பல்வேறு பிரிவுகளில் நடத்தப்பட்ட இந்த போட்டிகளில் பங்கேற்ற மாணவ மாணவிகள் தங்களது ஆற்றல் மிகு சிலம்பத் திறனை வெளிப்படுத்தி 21 தங்கம், 14 வெள்ளி, 7 வெண்கலம் என 42 பதக்கங்கள் பெற்று சாம்பியன்ஷிப் கோப்பையை கைப்பற்றினர். இந்நிலையில் பதக்கங்களுடன் கோவை திரும்பிய மாணவ மாணவிகள் மற்றும் தலைமை பயிற்சியாளர் பிரகாஷ், துணை பயிற்சியாளர்கள் மணிகண்டன், பாலாஜி, தரணீஷ் ஆகியோருக்கு கோவை ரயில் நிலையத்தில் உற்சாக வரவேற்பு வழங்கப்பட்டது. இதில் கலந்து கொண்ட பெற்றோர்கள் மற்றும் பொதுமக்கள் மாணவர்கள் மற்றும் பயிற்சியாளர்களுக்கு மாலைகள் அணிவித்து இனிப்புகள் வழங்கி தங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். இதில் வெற்றி கோப்பையுடன் கோவை திரும்பிய மாணவர்கள் பேசுகையில், முல்லை தற்காப்பு கலை பயிற்சி கழகத்தின் நிறுவனரும் தலைமை பயிற்சியாளருமான பிரகாஷ் ராஜ் வழங்கிய தொடர் பயிற்சிகள் காரணமாக போட்டிகளில் வெற்றி பெற முடிந்ததாக தெரிவித்தனர்.
அனைவருக்கும் வணக்கம். முல்லை தற்காப்பு கலைக்கழகத்திலிருந்து பயிற்சியாளர் தலைமை பயிற்சியாளர் பிரகாஷ் ராஜ் பேசுகிறேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னாக்கா கோயம்புத்தூர் மாவட்டத்தில் மொத்தம் 14 மாணவர்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஸ்ரீலங்கா மாநிலத்தில் நடந்த ஸ்ரீலங்கா நாட்டில் நடந்த இன்டர்நேஷனல் சிலம்ப போட்டியில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எங்களுடைய மாணவர் வந்து 21 கோல்டு, 14 சில்வர், 7 பிரான்ஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பதக்கங்கள் வென்று இன்னைக்கு சாதனை ஓவரால் வின்னர்ஸ் எடுத்திருக்காங்க இந்தியா சார்பில். இந்தியா சார்பில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பல்வேறு மாவட்டங்களுக்கும் போயிருந்தோம். சென்னை, திருப்பூர், அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா சேலம், அப்புறம் காஞ்சிபுரம் மாவட்டம், இந்த மாதிரி பல்வேறு மாவட்டங்கள் இருந்தும் செலெக்ஷன் வச்சு பிளேயர் டீம் எடுத்து போயிருந்தாங்க. ஸோ இந்த அணியின் சார்பில் இன்னைக்கு தமிழ்நாட்டுக்குள்ள ஓவரால் அதிகமான மதிப்பெண்கள், அதாவது மார்க்கின் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த மெடலோட எண்ணிக்கையின் கணக்கில் இன்னைக்கு முல்லை தற்காப்பு கலைக்கழகம் ஓவரால் வின்னர்ஸ் எடுத்திருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஸ்ரீலங்கா நடைபெற்ற சிலம்ப போட்டியானது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்டர்நேஷனல் சிலம்ப போட்டி நுகர்லியா மாநிலம், நுகர்லியா அப்படிங்கிற மாநிலத்தை வச்சு நடைபெற்றது. இந்த நுகர்லியா மாநிலத்தை வச்சு நடக்கும்.